வணக்கம். வாழ்வில் சாதிக்க தூண்டும் 20 தன்னம்பிக்கை வரிகள். 1. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழக் கற்றுக்கொண்டால் இக்கட்டான சூழ்நிலையை எளிதில் கடந்துவிடலாம். 2. பிறருக்கு நீங்கள் கை கொடுக்கும் வரை இறைவன் உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி கொண்டுதான் இருப்பான். 3. அசாதாரணமான வாய்ப்புகளுக்காக காத்திருக்க வேண்டாம். பொதுவான சந்தர்ப்பங்களை கைப்பற்றி அவற்றை சிறந்ததாக மாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். 4. எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய்தால் எதை அடைய நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாக அடையலாம். 5. வாழ்க்கையில் பிரச்சனையாக உள்ளதே என்று எண்ணும்போது உன்னை விட கஷ்டப்படுபவர்களை எண்ணிப்பார், பிரச்சனை நிம்மதியாக கடந்து போய்விடும். 6. மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார், புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவாய். 7. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. 8. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. 9. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்போல் வெற்றியாளன் இந்த உலகில் இன்னும் உருவாகவில்லை. 10. நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்துவிடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கிவிடாதே. 11. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒரு மனிதனின் அழிவு அவனது மனநிலையை பொறுத்தே அமைகிறது. 12. அரைக்குறையாக எதையும் செய்யாதீர்கள். நல்லவை என்றால் துணிந்து நிறைவேற்றுங்கள். கெட்டது என்றால் அதை செய்யாமல் அறவே தவிர்த்துவிடுங்கள். 13. நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. நாம் நடப்பதை எல்லாம் நல்லதாய் எண்ணிக்கொண்டால் நாம் நினைப்பதும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் தளரவிடாதே. 14. உங்களிடம் உயர்ந்த எண்ணங்களும் விடாமுயற்சியும் உழைப்பும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். 15. காலம் போடும் கணக்கை இறைவனைத் தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை இறைவன் பார்த்துக்கொள்வான். 16. காத்திருக்க கற்றுக்கொள். அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. 17. உன்னை குப்பை என்று வீசியவர்கள் முன்னால் நீ கோபுரம் என்று உயர்ந்து காட்டு. 18. நம்மால் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்பதால் கடவுள் கொடுக்கும் மற்றொரு வாய்ப்புதான் தோல்வி. 19. நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொண்டால் நீங்கள் நல்ல மனிதர்களாக மாறிவிடுவீர்கள்.
20. தோல்விகளுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் மறைந்திருக்கின்றன. அதனால் தோல்விகளைக் கண்டு அஞ்சாதே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.